பாமகவை வேடந்தாங்கல் பறவை என்று விமர்சிக்கும் எடப்பாடி பழனிசாமி கோடை காலத்தில் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பிதற்றுவதால் அடிக்கடி நீர்மோர் சாப்பிட வேண்டும். மயிலாடுதுறை மக்களவை தொகுதி பாமக வேட்பாளர் ம க ஸ்டாலின் கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு திரட்டி பேட்டி.
அப்படி போன அப்படி போன ஒரு பக்கமா போங்க.
குறுக்க குறுக்க வராது, குறுக்க வராதீங்கண்ணா. இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா, நான் சேனலுக்கு எடுக்கிறேண்ணே. நீங்கள் எடுத்தீங்கன்னா சரி, கொஞ்சம் கோவம் அவ்வளோதான்.
சரி, ஓகே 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 ஓகே.
ஆ ஆ
என்ன சேனலு?
ஆ மக்கள் டிவிண்ணே.
Okay okay okay.
அண்ணா வரல. ம்.
சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கொடுக்குகின்ற அதிக நேரம் மாற்றுவதற்காக காத்திருப்பதற்காக நான் தாமதமாக வந்ததற்காக உங்கள் மீது மன்னிப்பு லேட் ஆயிடுச்சு. ஏன்னா பங்க்சுவாலிட்டி தவறாம நாங்களாம் வந்துருவோம். அதனால் முதன் முதலாக அறிமுகமானதற்கு நேர காலம் தான் ஆகிவிட்டது, வருத்தப்பட வேண்டாம்.
அண்ணா, இங்கே கொஞ்சம் பாருங்க அப்படியே லைட்டா.
வருகின்ற வருகின்ற சிறப்பிக்கிறோம். அதே போல வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை மாலை மயிலாடுதுறை, பூம்புகார், சீர்காழி ஆகிய மூன்று தொகுதி.
போராடி பட்டு தந்த இந்த தொகுதி, அந்த தொகுதியினுடைய வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியிலே பல்வேறு பொறுப்புகளை வைத்து
தலைவர் குலதெய்வ மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் இதய தெய்வம் ஆறு உயிர் அண்ணன் முன்னாள் மத்திய அமைச்சர் அன்புமணி ராம் பாட்டாளி உறவுகளை சந்திக்கின்றோம். குறிப்பாக நாம் எல்லாம் இதுவரை எப்படியெல்லாம் இருந்தோம், இந்த நாடாளுமன்ற தேர்தல் முறையாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக எனக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த வாய்ப்பினை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கூட்டணியானது மகத்தான
அண்ணா, போன கீழே இருக்குங்கண்ணா.
கீழே நோட்டீஸ் நோட்டீஸை கீழே இருக்க மூஞ்சி தெரியுற மாதிரி அப்படி வாங்குங்களாங்க. பொட்டிச்சாலை வைத்து
அடுத்து அடுத்து அடுத்து
போறீங்க போறீங்க. சரி, சரி.
கார்த்தி இப்படியே இருந்தா
இப்படி வந்துருங்க.
சேர்த்து செய்யறோம். ஆமா.
இந்த போட்டு இந்த பக்கம்.
அவங்க டிவி இருக்கு, போயிட்டு இருக்கோம்.
ம் பேச வேணாம், பேச வேணாம்.